வணக்கம். கூட்டுறவுத்துறை, கூட்டுறவுத்துறையினாலே கூட்டு கொள்ளையடிக்கும் துறைன்றதை நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். இந்த முறை கூடுதலாக இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, கூட்டுறவுத்துறையோட அமைச்சர் திரு KR Periyakaruppan மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தல் ஆணையர் தயானந்த் கட்டாரி IAS அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவாங்க. சட்டமன்றமாக இருந்தாலும் அங்கேயும் பொய் தான் சொல்லுவாங்க போல இருக்கு. நீதிமன்றங்கள்ல இருந்தால் கூட அது சம்பந்தப்பட்ட தகவலை நம்ம கொடுக்கறதுல கூட பொய் தான் சொல்லுவாங்க போல இருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? நமக்கு ஆர்டிஐல கிடைச்சது அவங்க அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. பொய், 3 பொய்கள் சொல்லியிருக்கிறாங்க. 3 பொய்களை முதல் பொய் பார்க்க போகிறோம். ஒன்று, வழக்கு பற்றிய விவரங்களை நம்ம ஆர்டிஐ போட்டு கேட்டிருந்தோம். திரு தயானந்த் கட்டாரி IAS, கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தல் ஆணையர், அவருக்கு நம்ம ஆர்டிஐ போட்டு கேட்டிருந்தோம். என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, கடந்த 2 ஆண்டுகளை 23, 24, 24, 25 இரு ஆண்டுகளில் தேர்தல் ஆணையம், கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தல் ஆணையம் கையாண்ட, நேரடியாக கையாளப்பட்ட வழக்குகள் எண் பற்றிய விவரங்கள் வழங்குக. தேர்தல் நடத்தலையே 2 வருஷமா. அப்போ தேர்தல் நடத்துறதுக்கு சில பொதுநல வழக்குகள்லாம் தொடுக்கப்பட்டதா செய்திகளில் பார்த்தோம், நீதிமன்றங்களில் தெரிஞ்சது. அப்போ அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வழக்கு எண் பற்றிய விவரமும், அதுக்கு கவுண்டர் அஃபிடவிட், தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக என்ன கருத்துரு வழங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி ஆர்டிஐ போட்டு கேட்டிருந்தோம். அந்த ஆர்டிஐ நமக்கு கிடைச்ச தகவல்ல 1 5171 5171 2023ஆம் ஆண்டு தொடுக்கப்பட்ட அந்த ஒரு வழக்கு மட்டும்தான் தேர்தல் ஆணையம் சம்பந்தமாக நேரடியாக கையாளப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி உங்க ஆர்டிஐல கொடுத்துருக்குறாங்க தயானந்த் கட்டாரி IAS அவர்கள். முற்றிலும் பொய்யான தகவல். ஒரு வழக்கு மட்டும் இல்லை, 2 வழக்கு இருக்கு. நீங்க இப்போ பார்க்கக்கூடிய 5171 2023ஆம் ஆண்டு தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கு, அதே ஆண்டு அதாவது பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி தொடுக்கப்பட்டது 2023 5171. அதே ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தொடுக்கப்பட்ட இன்னொரு வழக்கு 30700 of 2023. இந்த 2 வழக்குகள் தேர்தல் ஆணையம் நேரடியாக சம்பந்தப்பட்ட வழக்கு. இது இல்லாமல் இன்னும் 2-3 வழக்கு கூட சொல்றாங்க. ஆனா இந்த 2 வழக்குகளும் தேர்தல் ஆணையம் நேரடியாக சம்பந்தப்பட்டு கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ண ஒரு வழக்கு. ஆனா இதை நமக்கு ஆர்டிஐல என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே ஒரு வழக்குன்னு இருக்காங்க. தயானந்த் கட்டாரி சார் அவர்களே, இது பொய் இல்லையா? மக்களை ஏமாத்துறது இல்லையா? ஒரு ஆர்டிஐ கூட சரியான பதில் கொடுக்கறதுக்கு துப்பு இல்லாம இருக்குமே, எப்படி நீங்க தேர்தல் நடைமுறையை வெளிப்படையா நடத்துவீங்கன்றது தெரியல.
ஒரு நீதிமன்றத்துல கையாளக்கூடிய வழக்கு பற்றிய விவரங்கள் கூட நீங்க வெளியிட மறுக்கிறீங்களா, இல்ல தெரியலையா? இந்த லட்சணத்துல நீங்க நீதிமன்றத்துல போய் கூட்டுறவு சங்கங்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுத்து விடுவீர்கள். அதே போல உறுப்பினர்களுக்கெல்லாம் நியாயம் செஞ்சிருவீங்க. இதை நாங்க நம்பணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இன்னொரு விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த இன்னொரு ஆர்டிஐல தாங்கள் கோரியுள்ள இனங்கள் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் அந்த சங்கங்களின் நிர்வாக கட்டுப்பாடு கொண்ட கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் மற்றும் இதர செயற்பதிவாளர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. இவ்விவரங்கள் தேர்தல் ஆணையத்தால் பராமரிக்கப்படுவதில்லை என்பதை ஆணையம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறது. நம்ம என்ன கேட்டிருந்தோம்? யாரு இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு தகுதியற்ற நபர்கள் அப்படின்னு சொல்லி ஆர்டிஐல கேட்டிருந்தோம். தேர்தலுக்கு போட்டியிடுவதற்கு தகுதியற்ற நபர்கள் யார்கிட்ட இருக்கணும்? தேர்தல் ஆணையத்துல தானே இருக்கணும். முறைகேடு மோசடிகள்ல ஈடுபட்டவங்களுக்கு TNCS Act 37 படி வாழ்நாள் தடை வழங்கப்பட்டிருக்கணும். வாழ்நாள் தடை வழங்கப்பட்டவங்கன்னா வேற எங்கேயும் அவங்க போட்டியிட முடியாது. வேற ஒரு சங்கத்துல எலெக்ஷன் நின்று உள்ளார வந்து திரும்ப மோசடியில் ஈடுபடக்கூடாது. அதுக்காக தான் வாழ்நாள் தடை வழங்கப்படுது. இந்த வாழ்நாள் தடை வழங்கப்பட்டவங்க பட்டியலை கேட்கும்போது இது தேர்தல் ஆணையத்தால் நிர்வகிக்கவில்லைன்னு சொல்றது வெக்கமா இல்லையா தயானந்த் கட்டாரி சார் அவர்களே? அப்போ உங்கள்கிட்ட அந்த பட்டியல் இல்லைன்னா ஒரு மோசடி செஞ்சவங்க, பல கோடி ரூபா ஊழல் பண்ணவங்க உள்ளார வந்து நின்னா நீங்க எப்படி தேர்தலை ஜனநாயக முறைப்படி நடத்துவீங்க? அவங்க முறைகேடுகளை நீங்க எப்படி தடுப்பீங்க? ஒரு தேர்தல் ஆணையம் இந்த லட்சணத்துல தான் இருக்கு. இது முதல் பொய். பொய் நம்பர் 2, போலியான மோசடியான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இறந்து போன உறுப்பினர்கள் இருக்காங்க, அதை நாங்கள் ரிமூவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு 6 மாதம் வேணும்னாங்க. அப்போது ஏற்கனவே பட்டியலில் சரிபார்க்க துவங்கி ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால தானே இது போல் மோசடியான உறுப்பினர்கள் இருக்காங்க, நாங்கள் ரிமூவ் பண்ணோம், நீங்கள் கோர்ட்டில் அஃபிடவிட் ஃபைல் பண்ணீங்க. ஆனால் நாம் போட்ட ஆர்டிஐயில் இது வரைக்கும் ஒரு 18,805 சங்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் 9,400க்கும் மேற்பட்ட சங்கங்கள் தகவல்களை நம்ம ஆர்டிஐயில் தொகுத்திருக்கோம். அதில் குறிப்பாக நமக்கு கிடைச்சிருக்கிறது இறந்து போனவர்கள் எண்ணிக்கை 80,216. சரி, போலியான உறுப்பினர்கள் ஒருத்தர் கூட கண்டுபிடிக்கப்படல. ஒரு நபர் கூட இந்த 9,478 சங்கங்களை நமக்கு ஆர்டிஐல கிடைச்சதுல ஏறக்குறைய ஒரு 9,500 சங்கங்கள் தகவல் கிடைச்சிருக்கு, பாதிக்கும் மேற்பட்ட சங்கங்கள். இதுல ஒரு நபர் கூட இதுவரைக்கும் போலியானவர்கள், மோசடியானவர்கள், முறைகேடானவர்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கவே படலை. அப்ப எதன் அடிப்படையில நீங்க கோர்ட்ல மோசடியான உறுப்பினர்கள் இருக்காங்க, போலியான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கு அப்படின்னு எப்படி கோர்ட்ல நீங்க ஃபைல் பண்ணீங்க? தயானந்த் கட்டாரி சார் அவர் IAS அவர்கள் நீதிமன்றத்துல சொன்னது பொய்யா? இதை அமைச்சர்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரா?
இறந்து போனவங்க எண்ணிக்கை 80,000 கிடைச்சிருக்கு. ஆனா ஒரு உறுப்பினர் கூட போலியானவர்கள், மோசடியானவர்கள், விதிகளை மீறி உறுப்பினராக சேர்க்கப்பட்டவர்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கப்படவே இல்லை, தகவலே இல்லையே. இப்போ இந்த தகவல் ஏன் முக்கியம் அப்படின்னா, இவங்க திரும்ப மோசடியாக எலெக்ஷன்ல நின்னோ இல்லை உறுப்பினராகவோ உள்ளார வந்துடக்கூடாது. இந்த மோசடியில ஈடுபட்டவங்க முறைகேடா ஆவணங்களே இல்லாம வேற ஏதோ சங்கத்தை போய் எலெக்ஷன்ல ஓட்டு போட்டக்கூடாது, கள்ள ஓட்டு போடக்கூடாது. புரிஞ்சதுங்களா? அப்போ இது தேர்தல் ஆணையத்தில் இருக்க வேண்டிய தகவல். இது ஒரு பக்கம் இல்லைன்ட்டாங்க, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, இது வரைக்கும் ஒரு உறுப்பினர் கூட மோசடியான உறுப்பினர்கள், முறைகேடான உறுப்பினர்களை கண்டுபிடிக்கல. இதுக்கான எந்த விவரங்களும் இல்லை. 2 வருஷம் ஆச்சு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட ஒரு திராணியற்ற தன்மையோட தான் கூட்டுறவு துறை செயல்படுகிறதா, கூட்டுறவு தேர்தல் ஆணையம் செயல்படுகிறதா? திரு தயானந்த் கட்டாரி IAS அவர்கள் வந்து சும்மாவே அந்த கூட்டுறவு தேர்தல் ஆணையத்தை வந்து உட்காந்துட்டு போறாரு.